சரி ஐஷா, நான் போய் உனக்கு போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன், ஓகேவா? ஆ அண்ணி இப்படி சாப்பாடு செஞ்சு வச்சு தான் போயிருப்பாங்க. நான் போய் உனக்கு சாப்பாடு போய் தட்டில் எடுத்து வச்சுட்டு கொண்டு வரேன். உனக்கு ரசமும் சாப்பாடு தானே அண்ணி இன்னைக்காலாம் செஞ்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் போய் உனக்கு எடுத்துட்டு வரேன். ம் சரி அத்தை, அம்மா பசிக்குது, வேணுமா எடுத்துட்டு வாங்க என்ன? ம் சரி ஐஷா, நான் உனக்கு எடுத்துட்டு வரேன், இங்கே உட்காரு. என்ன அண்ணி எதுவுமே சமைக்கல போல. ஆமாங்க, அண்ணி சொன்னாங்க கேஸ் காய போயிடுச்சுன்னு இங்கே எடுத்து வச்சிருக்காங்க. எனக்கு வேற கேஸும் மாற்ற தெரியாது, சமைக்கவும் தெரியாது, என்ன செய்யலாம்? சரி ஆ ஸ்நாக்ஸ் எல்லாம் வீட்டில் இருந்தால் எடுத்து கொடுக்கலாம் மாட்டோம். ஸ்நாக்ஸும் எதுவுமே இல்லை, என்ன செய்யலாம்? ஃப்ரிட்ஜுக்குள்ளே வேறு பிஸ்கெட்ஸ்லாம் வேற இருந்துச்சு, ஃப்ரிட்ஜு வேற ரிப்பேருக்கு கொடுத்தாச்சு, அதுவும் இல்லை. என்ன செய்யலாம்? சரி இந்த கேஸை வேணா மாற்றுவோமா? கேஸ் எனக்கு சேஞ்ச் பண்ணவும் தெரியாது. சரி இந்த மேல பத்து மாதிரி இருக்கு, இது மட்டும் நம்ம எடுத்துட்டோம்னா ஆ கேஸ் ரெடி ஆயிரும் நினைக்கிறேன். அடுத்து ஏதாவது சமைச்சு கொடுப்போம், உப்புமா அந்த மாதிரி ஏதாவது சமைச்சு கொடுக்கலாம். ஓகே சரி, இன்னைக்கு அரசை மாத்தலாம். என்ன இவ்வளோ வெயிட் இருக்கு? அப்பா இவ்வளோ வெயிட் இருக்கு. அண்ணி பாவம், எப்படின்னா இவ்வளோ வெயிட்டான கேஸ் எல்லாம் மாத்துறாங்களோ? என்ன வரவே மாட்டேங்குது. சரி மாதிரி ஒரு வாட்டி இது பண்ணலாம், அதுக்கு ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அப்பா எப்படியே மாட்டாச்சு. இந்த கேஸ் மாதிரி வருது, என்னாச்சு? கீழே வேற வேற ஐஷா தப்பா மாத்திட்டேன், கேஸ் மாதிரி வருது. அம்மா பசிக்குது, அத்தை வேற வரையும் இந்த தீப்பெட்டி வச்சு நம்ம விளையாடலாம். இந்த மாதிரி தீப்பெட்டியை வச்சு விளையாடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இதே நான் வந்து பட்டாசு மாதிரி விளையாடுவேன். ஆனா என்ன இது என்னையோட பெருசா இருக்குமா, அதுதான். இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? ஜாலியா இருக்கு எனக்கு. இன்னும் அதுக்குள்ளேயே முடிஞ்சிருச்சு. சரி அப்ப நான் உன்ன ரொம்ப விளையாட போறேன். One two three. என்ன இது? என்னது கேஸ் வெடிச்சிருச்சு போலயே. அச்சோ இவ்வளோ போக இவ்வளோ தீயெல்லாம் இருந்துக்கிட்டு என்ன இது? அச்சோ ஃபர்ஸ்ட் போய் எமர்ஜென்சி காலுக்கு ஃபோன் பண்ணி சொல்ல வேண்டியதான். ஐயோ இப்படி ஆயிடுச்சா? ஐயோ ஒரு சின்ன பாப்பா வேற இருக்கா. ஓகே சொல்ல கேஸ் வெடிச்சிருக்கோம். சரி நம்ம போய் யாராவது முளை கூப்பிட்டு வருவோம். என்ன இது இவ்வளோ சவுண்டு? எங்கேயோ பாம்பு அடிச்ச மாதிரி இருக்கு. என்னது இது? ஐஷா ஜெசி என்னாச்சு? ஐயோ சிலிண்டர் வெடிச்சிருச்சு போலயே. ஐஷா இங்க வா, இங்க கொண்டாடுமா. அச்சோ மூஞ்செல்லாம் கருகி போயிடுச்சு ஐஷாக்கு. ஜெசி ஜெசி உனக்கு ஒண்ணும் ஆகல?
என்ன ஜெஸ்ஸி? ஜெஸ்ஸி என்று? அச்சோ, ஐயோ, இவ கையை பாருங்களேன், அப்படியே கறந்து போயிடுச்சு. இவ என்ன பண்ணுன்னு தெரியலையே. சரி, அத்தைக்கு ஜாக்கு மார்க்குக்கு ஃபோன் பண்ணி சொல்லலாம். பக்கத்து வீட்டுக்காரங்க நர்ஸ் தான் படிச்சிருக்காங்க, அவங்க போய் கூப்பிட்டு வரலாம் டாக்டரை. டாக்டர் டாக்டர், இந்த வீடு தான் டாக்டர், வேகமா வாங்க டாக்டர், வந்து பாருங்க, இங்க பாருங்க டாக்டர், கை பாருங்க டாக்டர், எவ்வளவு கிழிஞ்சு போயிடுச்சு. ப்ளீஸ் டாக்டர், இதை பண்ணுங்க பண்ணுங்க. என்னம்மா நீங்க ஃபர்ஸ்ட் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணல, ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணல, எனக்கு கூப்பிட்டு வந்திருக்கீங்க. என்னால ஒண்ணுமே பண்ண முடியாதும்மா. ஒரு போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கம்மா. இது அருவா வெடிச்சு யாரா வெடிக்க சொன்னா யாருக்கு தெரியும்? முதல்ல ஃபோன் பண்ணி போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. அதுக்கு அடுத்து உங்களுக்கு நான் வேணா கையில கட்டு போட்டு விடுறேன். முதல்ல போய் ஃபோன் எடுத்து ஃபோன் போட்டு சொல்லுங்க. என்ன இந்த சின்ன பரவாயில்ல இருக்கா, நீங்க முதல்ல போய் ஃபோன் பார்த்து சொல்லுங்க. என்ன அதுக்கு என்ன ஒண்ணு கூப்பிடுங்க. Doctor doctor please please doctor, நான் அப்புறம் சொல்றேன் டாக்டர். நீங்க ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு வந்து கையை மட்டும் பாருங்க டாக்டர், ப்ளீஸ் டாக்டர். டாக்டர் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு டாக்டர். சரி வெயிட் பண்ணுங்க பாக்குறேன். நான் போய் என்னோட கொஞ்சம் டூல்ஸ் எல்லாம் இருக்கு, எல்லாமே எடுத்து வரணும். டூல்ஸா? என்ன டாக்டர் சொல்றீங்க? அப்படியே எடுத்துட்டு வரேம்மா. ஐஷா ஐஷா எந்த ஐஷா சிஷோ பாவம் ஐஷா முகம் பாருங்களேன், எவ்வளவு கருப்பாயிருச்சு. ஓ எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் உங்களை விட்டுட்டு போய்க்கவே கூடாது. ஏன் தப்பு தான். நான் அதுக்கு வெளில போயிட்டு உங்களை பார்க்காம அச்சோ கேஸ் கால போயிடுச்சு. சாப்பாடு வாங்கலாம் நான் போனேன், அதுக்குள்ளே எப்படி ஆயிடுச்சு. சரி என்னம்மா உட்காந்து அழுதுட்டு இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் அந்த பாப்பாவை தூக்கி சேர்ல வைங்க, நான் என்ன திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டேன். ஆ சரி டாக்டர். சிசி பார்த்துவா சிசி, ஐயோ இந்த மயக்கத்துல இருக்கா போலயே. நாங்க டாக்டர் கூப்பிட்டு வந்துட்டேன். ஆ இந்த சேர்ல வந்து உட்கார வைங்கம்மா. ஆ சரி டாக்டர், உட்கார ஜெஸ்ஸி. அம்மா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு செக் பண்ணணும், அதுக்குள்ள கொஞ்சம் தண்ணி கொண்டு வாங்க. என்ன உங்க மயக்கத்துல இருக்காங்களே? ஆ சரி டாக்டர், கொண்டு வரேன். டாக்டர் நீங்க கேட்ட மாதிரி தண்ணி இங்க இருக்கு டாக்டர். ஜெஸ்ஸி என்றிமா நல்லா தொழுங்க. ஆ சரி டாக்டர். ஜெஸ்ஸி ஜெஸ்ஸி என்று ஜெஸ்ஸி என்று ஜெஸ்ஸி என்று என்று ஜெஸ்ஸி ஜெஸ்ஸி என்று. என்ன இவங்க இன்னைக்கு படிக்கிறாங்க, மயக்கத்துல இருக்காங்களா? ஐயோ, இந்த எனக்கு எப்படி இருக்கு? அண்ணே தெரியுமா கோசா தப்பா ஆன் பண்ணிட்டேன் போல நீ. ஏன் தப்பு அம்மா, எல்லாம் உங்களை விட்டுட்டு நான் போயிருக்கவே கூடாது. எனக்கு மனுஷன் என்ன ஜெஸ்ஸி? அண்ணே ஃபுல்லாமே என் தப்பு தான். ஐஷா வேற பாருங்க, வாங்க பாருங்க ஐஷா முகத்தை. நான் தான் தெரியாம கேஸ தப்பா ஆன் பண்ணிட்டேன் அண்ணி. சாரி அண்ணி, என்னை மன்னிச்சிருங்க அண்ணி. அன்னைக்கு எம்மா காலையில நீ இருக்கும் வலிக்குது அண்ணி. உன் மேல ஒரு தப்பு இல்லம்மா, ஏன் மேல தான் தப்பு இருக்குன்னு. இங்க பாரு, ஆமா, உங்க மேல தப்பு உங்க மேல தப்புன்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கெட்ட போட்டு விடுவாங்க, அதை பத்தி நீங்க கொண்டு பேசிக்கோங்க. ஏம்மா கையை காணுமா உனக்கு கெட்ட போடுவான், அதுக்கு வேலை வேலை இருக்கு. Sorry doctor, ஆ sorry doctor, doctor ரொம்ப வலிக்குது டாக்டர். அப்படிதான் கொஞ்சம் வலிக்கும், ரொம்ப நாளைக்கு இந்த காயம் இருக்கும்னு. டாக்டர் இது வேகமா சரி பண்ணி விடுங்க டாக்டர். ஜெசி பாத்துமா, கை உம்மா வலிக்க போகுதுன்னு பார்த்து இது. ம் சரி அண்ணி, அம்மா வலிக்கிறோம் நீ. சரிம்மா, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு நான் செக் பண்ணிக்கிறேன். அதுக்கடுத்து உங்களுக்கு நான் கொஞ்சம் மருந்தெல்லாம் போட்டு விடுறேன். சரி காமிங்க, செக் பண்ணுவோம், சொல்லிட்டு விடுங்க. ஆ போதும் போறோம் போறோம். சரி ஃபர்ஸ்ட்டு ஆனா உங்களுக்கு முடிச்சிடுறேன், அதுக்கடுத்து அந்த பாப்பாக்கு பார்க்குறேன் என்ன. சரி ஃபர்ஸ்ட்டு உங்களுக்கு ஆல்மண்ட் போட்டு விட்டு கொஞ்சம் கெட்டு போட்டு விட்டா சரியாகும்னு நினைக்கிறேன். என்னோட பாக்ஸில் இந்த மாதிரி துணியும் இருக்கு, அடுத்து ஆல்மண்ட்லாம் வச்சிருக்கேன், நான் உங்களுக்கு போட்டு விடுறேன். இந்த ஆயில்மெண்ட்டை வந்து என்ன செய்யணும்னா இந்த மாதிரி கொஞ்சோண்டு துணியில போட்டுட்டு அதுக்கடுத்து வந்து என்ன செய்யணும்னா அவங்க கை இருக்கு பார்த்தீங்களா, அவங்களோட கையிலே இந்த மாதிரி அதனால அடிப்பட்ட இடத்துல போட்டு விடணும். ஆ கண்டு கண்டு இப்படிதான் கொஞ்சம் காண்டும். அடுத்து இந்த ஜெல்ல கொஞ்சோண்டு போட்டு விடணும், ஓகேவா? அதுக்கடுத்து அவ்வளோதான். இப்போ எனக்கு கேட்ட மத்தோட போட்டு விட்டு என்ன முடிஞ்சிச்சு. உங்களுக்கு இந்த ஜெல்லும் நான் அந்த ஆயில்மெண்ட்லாம் கொடுக்குறேன். நீங்கள் வந்து வேணா டெய்லி வந்து உங்களுக்கு போட்டு போட்டு விடுங்க அப்படியே, ஓகேவா? ஆ டாக்டர், ஆ டாக்டர் வலிக்கு டாக்டர். ஆ ஆ ஆமா அண்ணி வலிக்குது அண்ணி, பாத்து ஜெசி வலிக்கு கொஞ்சம் பொறுத்துக்கோ. ஆ ஆ டாக்டர் கெட்டு போட்டு முடிச்சிங்களே. ஆ அவன் அம்மா முடிஞ்சிச்சு. இப்போ பாப்பாக்கு நான் வந்து பார்க்குறேன் என்ன உங்களுக்கு கெட்டு போட்டு வச்சு நீங்கள் நான் சொன்ன மருந்துகளெல்லாம் உங்களுக்கு கொடுக்குறேன். டெய்லி போட்டு விட்டு நல்லா பார்த்துக்கணுமா நீங்கள் தான். அடுத்த மாதிரி இவங்க மாதிரி ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான். ஆ நான் நல்லா பார்த்துக்கிறேன் டாக்டர். ம் சரி, இந்த நேரம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இப்போ என்ன சொன்னேன்னா என்ன ஆயில்மெண்ட்டு இதான், இதை வந்து இந்த மாதிரி அவங்களுக்கு டெய்லி இப்படி இப்படின்னு போட்டு விடுங்க. இந்த ஆயில்மெண்ட் போட்டால் கொஞ்சம் காண்டும், திடீர்னு ரத்தம் வந்தாலும் வரும். ஓகே, இப்போதான் கம்மா கைட்டு கெட்டெல்லாம் போட்டிருக்கோம், ரத்தம் வந்தாலும் வரும். ஓகேவா? கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. அது எது வேலையும் செய்யாதீங்க, என்ன ரெஸ்ட் எடுத்துக்கிட்டே இருங்க. டாக்டர் அதான் பார்த்துக்கிறேன். ம் சரிம்மா சரி. இப்போ நான் அந்த பாப்பாவுக்கு முதல்ல போய் பார்க்குறேங்க. அதுக்கடுத்து உங்களுக்கு வந்து பார்க்குறேன். இந்த ஜெல் இருக்கு பார்த்தீங்களா, நான் கொடுத்துட்டு போவேன், பொம்மை கொடுத்துட்டு போகிறேன். இந்த மாதிரி நீங்கள் போட்டு விட்டுக்கிட்டே இருங்க. சரி, இப்போ இந்த பாப்பாவுக்கும் ஒரு ஜெல் இருக்கு. இந்த ஜெல்லை வந்து இந்த பாப்பா மகத்தில் போட்டுக்கலாம். இந்த பாப்பா நல்லா மயக்கத்துல இருக்காங்க, அவங்க அப்படியே மயக்கத்துல இருக்கட்டும், அவங்க கொஞ்சத்துல எழுந்திரிச்சிருவாங்க. அப்படி எந்திரிக்கல அப்படின்னா நீங்களே எழுப்பி விட்டுருங்க. இப்போ இந்த மாதிரி நல்ல ஜெல்ல அப்படியே நான் போட்டு விட்டேன்னா முடிஞ்சிச்சு. இந்த பாப்பாவும் அடுத்து சரி ஆயிரும், முகம் முகம் மறுபடியும் பழைய மாதிரி ஆயிரம். ஓகேவா டாக்டர்? இங்க பாருங்க டாக்டர், ரத்தம் வேற வருது. ஆமாம்மா, நான் சொன்ன மாதிரி ரத்தம் வரும் பார்த்தீங்களா? இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ரத்தம் வேற வரும்னு.
டாக்டர், இது எத்தனை நாள் சரியாகும்? ஆமா டாக்டர், அம்மா வலிக்குது டாக்டர். இங்க பாருங்க டாக்டர், ரத்தம் வேற வந்துருச்சு. இது சரியாகிறதுக்கு ரொம்ப நாள் ஆகுமா? தீக்காயம் வேற போகவே போக கையில தான் இருக்கும். ஒரு வேலையும் சரியாங்க என்ன? ம் சரி டாக்டர். அடுத்த வாரம் கொஞ்சம் பா- கவனமா இருங்கம்மா. சரி, நான் போயிட்டு வரேன். என்ன, வீட்டில் நிறைய வேலை இருக்கு. நீங்க கூப்பிட்டீங்க, நான் வந்தேன். நான் போயிட்டு வரேன் டாக்டர். ரொம்ப thanks doctor, கூப்பிட்டானே வந்த இருக்கு. நீங்க மட்டும் இப்போ வரலன்னா அவ்வளோதான் டாக்டர். ம் சரிம்மா, இருக்கட்டும். நான் உங்களுக்கு ஜெல்லு கொடுக்கணும் நாம. இந்தாங்க, இந்த ரெண்டு ஜெல்லு இங்க இருக்கு. அடுத்த வாரம் கொஞ்சம் கவனமா இருங்க. பரவாயில்ல, கையில மட்டும் அடி பட்டுருச்சு. இல்லைன்னா அவ்வளோதான். கேஸ் அடிச்சு எத்தனை பேர் இதாயிருக்காங்க தெரியுமா? பார்த்துருங்க. சரிம்மா, நான் போயிட்டு வரேன். ஏதாவது ஹெல்ப்னா கூப்பிடுங்க என்ன? ம் சரி டாக்டர். ம் நீ சாரி நீ என்னால தான் இவ்வளோ ஆயிடுச்சு நீ. ஆ, நீ அண்ணன் ஃபோன் சொல்லிட்டீங்களா? ஆ சொல்லிட்டேன் ஜெஸ்ஸி, ஊர்ல இருந்து வரேன் இருக்காங்க. சரி, நீ ரெஸ்ட் எடுக்கிறியா? நான் வேணா உனக்கு பெட் ரெடி பண்ணி வைக்கவா? வா, நான் உனக்கு பெட் ரெடி பண்ணி வைக்கிறேன். நீ வா, நான் வந்து ரெஸ்ட் எடு. ஐஷா அப்படியே தூங்கட்டும், சோஃபாலே தூங்கட்டும். ம் சரி அண்ணி.